தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பணம் வாங்காமல் நண்பர்களுக்கு காலணி வாங்கி கொடுக்கலாமா? கொடுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. காலணின்றது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானை குறிக்கக்கூடியதுங்க. உங்களுடைய பாவங்கள் விலக்கி கொடுக்கும். அவர்கிட்ட காசு வாங்க வேண்டாங்க. காசு வாங்காமல் தாட்டி விடுங்க. இந்த ஒரு கெட்ட எண்ணங்களை தாட்ட வேண்டாங்க. ஸோ அவரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணுங்க. நம்ம ஒரு உதவி செய்யலாங்க, அவ்வளோதாங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க, பரவாயில்லைங்க கொடுங்க, அப்படி வச்சுக்கோங்கன்னு அந்த மாதிரி வாங்கி கொடுக்கணுங்க. புரியுங்களா? பகை எதுவும் உண்டாகாதுங்க. ஏழை எளியவர்களுக்கு, ஆதரவற்ற நிலையில் இருப்பவர்களுக்கும் முதியோர்களுக்கும் காலணிகளை வாங்கி தர்றது நம்முடைய தர்ம செயல்கள் ஆகுங்களாம்மா. ஸோ காலணி சீமாறு தாங்க மகாலட்சுமிங்க. செருப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரனுங்க. அதனால் நம்முடைய தோஷ பாவங்கள், நடப்புற சனி பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள், இது அத்தனையுமே விலங்கலாம்மா. புரியுங்களா? அதனால் ஒருத்தருக்கு புதிய காலணி கொடுங்க. நீங்கள் போட்டிருக்கிறதோ வீட்டில் உதவாதம் இருக்கிறதோ அதெல்லாம் கொடுக்க வேண்டாங்க. வாங்கி கொடுக்கணுன்னா புதுசு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி செய்யதாங்க தோஷம் விலகுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.